அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிவாயநம ரகசியம் பற்றி ஔவையார் நல்வழி பதினஞ்சில் கூறியுள்ளதை பார்க்கலாம். சிவாய நமவென்று சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும், அல்லாதவெல்லாம் விதியே மதியாய்விடும். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், சிவாயநம என்று கூறும் ஐந்தெழுத்து மந்திரமே விதியை வெல்லும் உபாயமாகும். அவர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இதை தவிர நாம் மதி, அறிவு என்று நினைக்கும் அனைத்து விஷயங்களும் விதியின் வழியில்தான் வெல்லும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.